ஸ்ரேயப்பதியாகிய பகவான் ஸ்ரீமன் நாராயணன் பல்வேறு அவதாரங்களை எடுக்கிறார். எதுக்காக பகவான் அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னாக்கா, தர்மத்தை உத்தாரணம் பண்றதுக்காக பகவான் அவதாரம் எடுக்கிறார். அப்படி தர்மத்தை உத்தாரணம் பண்றதுக்காக பகவானே ஒரு ரூபம் எடுத்து கீழே இறங்கி வர்றாருன்னா அந்த தர்மம் எவ்வளவு சிறப்பானதாக இருக்கணும், எவ்வளவு உயர்ந்த விஷயமாக இருக்கணும். தேர்ஃபோர் அதை சாதாரணமா எடுத்துக்க கூடாது. அந்த தர்மமானதை நமக்கு புரியுறம்படி விளக்கி சொல்றதுக்கு ஒரு வழியா இருக்கிறது தான் மகாபாரதம் அப்படிங்கிற இந்த இதிகாசம். பல்வேறு சின்ன சின்ன கதைகளோட சேர்த்து பெரிய பெரிய கதைகளும் இருக்கு. சைஸ்லயும் பெருசு, ஆழத்துலயும் பெருசு. அப்படி இருக்கிற கதைகளும் உண்டு. சின்னதா சைஸ்ல இருந்தாலும் ஆழமா இருக்கிற கருத்துக்களை கொண்ட கதைகளும் உண்டு. அப்படி இருக்கும் கதைகளின் தொகுப்பாக விளங்கும் இந்த இதிகாசம் மகாபாரதம். இந்த மகாபாரதத்தை ஏன் படிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நம்ம ஒரு 5 பாயிண்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதுல 3 பாயிண்ட் போன கிளாஸ்ல பார்த்து முடிச்சோம். முதல் ரீசன், முதல் காரணம் என்ன, எதற்காக நான் மகாபாரதத்தை படிக்க வேண்டும்? எப்பயோ நடந்த ஒரு கதை, 5000 வருஷத்துக்கும் மேலாக, அதுவும் அந்த கதையை எடுத்து படிச்சோம்னா சிருஷ்டி காலத்திலேருந்து வருது. அதற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், என்ன தொடர்பு? நான் எதுக்கு அதை படிக்கணும்? யாரோ ஆத்துல அவ சண்டை போட்டுட்டாலாம், அதை பத்தி நான் தெரிஞ்சுட்டு என்ன போறது இல்லையா? இந்த மாதிரி கேள்விகள் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, மகாபாரதம் கதை வடிவமாக இருந்தாலும் சும்மா கதை கேட்டுட்டு போற விஷயம் இல்லை அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காகவே மகாபாரதத்தினுடைய இந்த முக்கிய அம்சங்கள் சொல்லப்படுறது. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னாக்க, தர்மசார மகாபாரதம், தர்மசாஸ்திரத்தினுடைய சாரமாக அது அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது சதுர் வர்க்க சங்கிரகம், 4 புருஷார்த்தத்தையும் கொடுக்கிறது. தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம். இதனாலதான், ஏன்னா இந்த 4 புருஷார்த்தமும் வேதம் கொடுக்கிறது. வேதம் எந்த புருஷார்த்தத்தை கொடுக்கிறதோ அதையே மகாபாரதமும் கொடுப்பதுனாலையும், கர்மம், ஞானம், யோக்கியதாவை வளர்த்துக்கிறதுக்கான கர்மமும், யோக்கியதா எந்த ஞானத்தை அடைவதற்காக வளர்த்து கொள்ளப்படுறதோ the highest knowledge பிரம்ம வித்யா, அதுவும் கொடுக்கப்படுறது இந்த மகாபாரதத்தினால. அல்டிமேட் நாலேஜ் அப்படின்னா என்ன? அல்டிமேட் நாலேஜ்னா என்ன? எதை பற்றின நாலேஜ் அப்படின்னா, எந்த நாலேஜ் இருந்தால் மன நிறைவோடு வாழலாமோ, வாழும் காலத்திலேயே துன்பம் கலவாத மன நிறைவுடன் வாழலாமோ, அந்த நாலெட்ஜை கொடுக்கறது நம்மளுடைய வேதம். வேதத்தினுடைய சாரமா இருக்கிற மகாபாரதமும் கொடுக்குறது. இதனால்தான் இதே ஆதி பருவத்துல பின்னாடி ஒரு ஸ்லோகம் வரும், தர்மேச்ச அர்த்தேச்ச காமேச்ச மோக்ஷேச்ச பரத ரிஷப எதிஹாஸ்தி ததன்யத்ர என்னேஹாஸ்தி ந தத் குவச்சித்து அப்படின்னு. இந்த மகாபாரதத்துல தர்ம அர்த்த காம மோக்ஷ 4 விஷயமும் இருக்கு. இதுல சொல்லப்படாத விஷயம் வேறு எங்கும் சொல்லப்படவில்லை. ஏனென்றால் எல்லா இடத்திலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அது அனைத்தும் இது ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது பின்னாடி வரும் அந்த ஸ்லோகம். ஸோ இந்த 3 விஷயத்தை பார்த்தோம். மேற்கொண்டு இன்னும் 2 விஷயம் இருக்கு, அதையும் பார்த்துட்டு கதைக்குள்ள போவோம் நம்ம. நாலாவது விஷயம், reason why I should study Mahabharatam அப்படின்னு கேட்டாக்க, மானவ ஜீவனஸ்ய தர்ப்பணம், மிரர் ஆஃப் ஹியூமன் லைஃப், மனித வாழ்க்கையினுடைய தர்ப்பணம்னா கண்ணாடி அப்படின்னு அர்த்தம். அதாவது வெறும்ன ஏதோ ராஜாக்களினுடைய வாழ்க்கை, ஏதோ எங்கேயோ நடந்து சண்டையினுடைய யுத்தத்தினுடைய விஷயம் சமாச்சாரம், அப்புறம் யார் யாரை கல்யாணம் பண்ணிண்டா, யார் யாரை கடத்தின்னு போனா, அந்த வெறும்னா அந்த மாதிரி இருக்கிற கதைகள் இல்லை மகாபாரதம். இது இதிஹாசன்னு பார்த்தோம். இதிஹாச அப்படின்னு சொன்னாக்க இது இவ்வாறு நிச்சயமாக நடந்ததுன்னு அர்த்தம். இதிஹ ஆசம் அப்படின்னு சொன்னான். ஆக இந்த கதையில, அதுவும் கலியுகத்துக்கு சமீபமா நடந்த கதையா இருந்ததுனால இதுல வந்து பல்வேறு மனிதனினுடைய அந்த அந்த மனசுல எழும்புற அந்த எமோஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கு. அதனால என்னால கனெக்ட் பண்ண முடியும். லவ்வாக இருக்கட்டும், ஜெலசியாக இருக்கட்டும், கோபமாக இருக்கட்டும், இல்லை பேராசையாக இருக்கட்டும், எந்த மாதிரி விஷயமாக, தியாகமாக இருக்கட்டும், தவமாக இருக்கட்டும், ஒழுக்கமாக இருக்கட்டும், எந்த விஷயமாக எடுத்துக்கொண்டாலும் அது வந்து இந்த கதையில சொல்லப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் இந்த கதையை நீங்கள் எடுத்துட்டேல் அப்படின்னு சொன்னாக்க என்ன, அந்த விஷயங்கள்லாம் சொல்லப்படும் பொழுது இன்னும் கொஞ்சம் அப்பீலிங்காக இருக்கணும். ஏன்னா இது ஸ்லோகம் வடிவத்தில் இருக்கு இல்லையா. இதே வந்து பிக்சரைஸ் பண்ணி நம்ம கண்ணுக்கு காதுக்கும் கேட்குற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்போ எப்படி இருக்கும் அது? அதில் வந்து நிறையா மியூசிக்கு, பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் கொண்டு வரலாம் இல்லையா. ஏதாவது ஒரு ஷாக்கிங் டன் அப்படின்னு ஏதாவது ஒரு மியூசிக்கு, இல்லை ஏதாவது ஒரு ரொமான்ஸ் சீன்னா அப்படியே மெல்லிசாக ஒரு ப்ரீஸ் வர மாதிரி அதெல்லாம் கொண்டு வரலாம். இங்கே ஸ்லோகத்தில் அதெல்லாம் கொண்டு வர முடியாது இல்லையா. அதனால் அந்த எமோஷனை டெலிவர் பண்ணுறதுக்காக சில அட்ஜெக்டிவ்ஸ், சில உரிச்சொற்கள் சேர்த்து கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி, இப்போ வந்து நம்ம இன்னைக்கு இருக்கிற சினிமாவில் கூட யாராவது ரெண்டு பேரும் லவ் பண்ணான்னா உடனே என்ன பண்ணுவா, திடீர்னு எங்கேயோ எங்கேயோ கிராமத்தில் லவ் பண்ணிட்டு இருப்பா. ஆனால் பாட்டு எங்கே இருக்கும்? யூரோப்பில் போயிடும். ஆமாம், டமால்னு அங்கே போய் ட்ரெஸ் எல்லாம் மாறி போயிடும், பேண்ட்டு சட்டையை போட்டு ஆடின்னு இருப்பா. அதெல்லாம் ஒத்துக்கிறோமா இல்லையா? நம்ம ஒத்துக்கிறோமோண்ணா, பார்க்குறோமோன்னு அந்த படம்லாம் சூப்பர் ஹிட்டாக இருந்தோன்னா. ஆக அப்படி இருக்கிறச்சே some exaggerations make it nice, அவ்வளவுதான். கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும் பொழுது, அதாவது நம்மளுடைய மனசுக்கு அந்த விஷயத்தை என்ன சொல்றது, பிடிபடுறதுக்காக, அந்த எமோஷன்ஸ் பிடிபடுறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸாஜரேஷன்லாம் அங்கங்கே அக்செப்ட் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால நம்மளுடைய வாழ்க்கை இந்த கேரக்டர்ஸ், இதில் வர கேரக்டர்ஸ்லலாம் எல்லா கேரக்டர்ஸ்லேயும் என்னுடைய எமோஷன்ஸ் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இதில் வர பல கேரக்டர்ஸில் என்னுடைய எமோஷன்ஸோட என்னால் ரிலேட் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி வந்து இந்த கதையானது அமைந்திருக்கிறது. இது இதிகாசம் அப்படின்னு சொன்னோம். அதாவது இது கட்டுக்கதை அல்ல. This is not mythology. At least Mahabharatham படிக்க ஆர்வமாக படிச்சுட்டு இருக்கிற மூணாவது வாரமாக ஆர்வமாக கேட்க வந்திருக்கிற, நேராகவும் ஆன்லைன்லேயும் கேட்டுக்கொண்டிருக்கிற நம்ம கொஞ்சம் பேரானு இதை கிளியராக புரிஞ்சுக்கணும். Ramayana Mahabharata is not mythology. மித்துனா என்ன அர்த்தம்? நடக்கவே இல்லைன்னு அர்த்தம், இல்லை கற்பனை கதைன்னு அர்த்தம், ஃபிக்ஷன் அர்த்தம். ஃபிக்ஷன் கிடையாது, இது ஃபிக்ஷனே கிடையாது. இதிஹ ஆசன்னு அதுக்கு தான் பேர் இருக்கு. இப்போ நீங்கள் ஒன்று சொல்லுங்களேன், இதை வந்து மித்தாலஜி, கட்டுக்கதை, புருடா கதைன்னு சொல்கிற அந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவா கிட்டேயே வந்து ஒன்று நம்ம கேட்கலாம். இப்போது கண்ணகி இருக்கா இல்லையா, கோவலன் கண்ணகி கதை, சிலப்பதிகாரம் இருக்கு இல்லையா? கண்ணகி வந்து மதுரை மன்னன் கிட்ட போய் நீதி கேட்கும்போது என்ன பண்ணா, நீதி அவன் வந்து தவறிட்டான் நீதியில அப்படின்னு சொன்ன உடனே காவியத்துல என்ன வருது அப்படின்னாக்கா மதுரையை எரித்தாள் அப்படின்னு வருது. See, you cannot dig into இதெல்லாம் நிஜமாவே நடந்ததா, இதெல்லாம் பாசிபிளா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அந்த கதையினுடைய தாத்பரியம் என்ன, கற்பினுடைய சிறப்பு தான் அந்த கதையினுடைய தாத்பரியம். அதே மாதிரி நம்ம மனுநீதி சோழனினுடைய கதையை எடுத்துட்டோம் அப்படின்னாக்க, அந்த இளவரசன் வந்து தவறாக செய்தாலும் அந்த தவித்த அந்த தாய், குழந்தைய பறி கொடுத்து தவித்த அந்த தாய்க்காக மனுநீதி சோழன் என்ன பண்ணான், தன்னுடைய குழந்தையே தேரடியில வந்து வச்சு பண்ணும்போது, ஆக அப்படி நீதி தவறாத அவனுடைய ஆட்சியினால தேவர்கள்லாம் வந்து பூமாரி பொழிஞ்சு ரெண்டு குழந்தையும் வந்து உயிர்ப்பிச்சுட்டா இல்லையா? இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா அப்படின்னு ஆராய்ஞ்சு கேட்கறதுக்காக இல்லை. இந்த கதைகள் மூலமா நம்ம கத்துக்க வேண்டியது என்ன?
அறம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தர்மம், தர்மத்தை கடைபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல வந்து உடன்பாடு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு தெரியுமோ, நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட முன்னாடி மனுநீதி சோழனோட ஸ்டாச்சு இருக்குன்னு. கேட்கப்படாது, கோர்ட்டுக்கு போயிருக்கேளா? போனேள் அப்படின்னாக்கா அந்த இடத்துல அட்லீஸ்ட் முன்னாடியெல்லாம் போர்ச்சே வெளியிலேருந்தே தெரியும், இப்போ நிறையா மரங்கள் அந்த இதெல்லாம் ஈஸியாக தெரியாது. ஆக அங்கே இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து மகாபாரதம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய இதிகாசம், நம்ம வாழ்க்கைக்கான பாடமாக இருக்கிறது. மாணவர் ஜீவனஸ்ய தர்ப்பணம். சாம்ஸ்கிருதிக நிதிஹி அஞ்சாவது விஷயம் இதான். நம்ம கலாச்சாரம் என்ன, நம்ம வரலாறு என்ன, ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி வாழ்ந்தோம், நம்முடைய மூதாதையர்கள் எப்படி வாழ்ந்திருந்தார்கள், நம்ம பாரதம் எப்படி இருந்தது, அந்த நிலத்தினுடைய விவரணம் எப்படி இருந்தது, நதிகள்லாம் என்னென்ன, என்னென்னலாம் தீர்த்த கஷேத்திரங்கள் இருந்தது, எப்படி இருந்தது அந்த கோட்டையும் இதுவும் எப்படி, அந்த வர்ணனை எல்லாம் பார்க்கறச்சே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த மகாபாரதத்தை ஒரு கழுகு பார்வையாக பார்ப்பவர்கள் இருக்கிறார்கள். ஒருத்தர் வந்து கழுகு எப்படி பார்க்கும், மேலே பறந்துட்டு பார்க்கறச்சே அந்த பேர்ட்ஸ் ஐ வியூன்னு சொல்லுவா இல்லையா, ஓவராலாக கிடைக்கும். ஓவராலாக அப்படி பார்ப்பவர்கள் இருக்கிறார்கள். இன்னொரு விதமா மகாபாரதத்தை பார்ப்பவர்கள் இருக்கிறார்கள். அவ யாரு அப்படின்னாக்க, இந்த குருடர்களினுடைய குரூப் ஒருத்தர் இருந்தாலாம். அவ முன்னாடி வந்து யானையை கொண்டு நிறுத்திட்டு இது என்னன்னு கேட்கும்போது ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பாகத்தை தடவி பார்த்து ஒன்று ஒன்று சொன்னாலாம். ஒருத்தர் காலை தடவி பார்த்தாலாம், ஒருத்தர் தந்தத்தை பிடிச்சி பார்த்தாலாம், ஒருத்தர் தும்ச்சி கையை பிடிச்சாலாம், ஒருத்தர் வாழை பிடிச்சாலாம். நான் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று அந்த மட்டும்தான் தெரியும். அதுவும் அவளுடைய அபிப்பிராயமாக இருந்தது. அந்த மாதிரி மகாபாரதத்தை பார்ப்பவர்கள் சமுதாயத்தில் எப்பொழுதுமே இருந்தார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள். சரியா? ஆக எல்லோருக்கும் இது வந்து எளிதில் எட்டக்கூடிய விஷயமாக இல்லை. யாருக்கு எட்டும்? யார் ஒருவர் இதை சின்சியரா உங்களை மாதிரி படிக்க வரணும்னு ஆசைப்பட்டு வந்து நேரம் ஒதுக்கி இதுக்காக படிக்கிறாளோ அவளுக்கு மட்டுமே எட்டும். அந்த கழுகை போன்ற அந்த ஓவராலா பார்க்கறவாளுக்கு கூட அதுல நிறைய பேர் என்ன பண்ணிவிட்டான்னா, ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்டோட அந்த கழுகு வந்து இறைய தேடுறதுக்காக பார்க்கும்ல, அந்த மாதிரி அவளுக்கு வேணுங்கிறத தேடுறது மட்டும் பார்த்துட்டு போயிட்டான். அதனால இதுல என்ன சொல்லப்படுறது அப்படின்னாக்க ஒரு ஸ்லோகம் இருக்கு. யத சமுத்ரோ பகவான் யதா மேருர் மகாகிரிஹி உபௌ கியாதௌ ரத்ன நிதி ததா பாரதம் உச்சியதே அப்படின்னு சொல்லப்படுறது. அதாவது இந்த மகாபாரத கிரந்தத்துல பல்வேறு பொக்கிஷங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட பொக்கிஷமான இந்த கிரந்தத்திலிருந்து அவ அவளுக்கு என்னென்ன வேணுமோ நீங்க தாராளமா நிறைய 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 முண்டு அள்ளி எடுத்துன்னு போயிட்டே இருக்கலாம். அவ்வளவு சமாச்சாரம் இதுல இருக்கு.
ஆத்மபோதம் அப்படின்னு ஒரு கிரந்தம் இருக்கு. ஆதிசங்கராச்சாரியார் எழுதும் பொழுது எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னாக்க, தபோபிகி க்ஷீண பாபானாம் சாந்தானாம் வீதராகினான் முமுக்ஷூணாம் அபேக்ஷோயம் ஆத்மபோதோ விதீயதே அப்படிங்கிறார். அதாவது ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கிறார்னா, தபோபிகி க்ஷீண பாப்பானாம், தவத்தினால் தன்னுடைய பாபத்தை நாசமாக்கியவர்கள், சாந்தானாம் வீதராகினாம், யாரு ஒருத்தர் அவளோட ராகத்வேஷத்தை நியூட்ரலைஸ், சமநிலை நடுநிலைப்படுத்தியவர்களோ அப்படிப்பட்ட முமுட்சுக்களுக்காக சொல்லப்படுகிறது அப்படின்னார். அப்படி இந்த விஷயத்திற்காக இதை தேடி வந்திருக்கோம் அப்படின்னாக்க கண்டிப்பா அபாரமான புண்ணியம் இருப்பவர்களுக்குத்தான் இதை காது கொடுத்து கேட்கணுங்கிற இன்ட்ரெஸ்டே ஃபர்ஸ்ட் வரும். ஏன்னா எல்லா பக்கமும் மகாபாரதம் ஃப்ளையர் இது அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் போட்டாச்சு. அதையும் மீறி எத்தனையோ பேர் பார்த்தவர்கள் கோடி பேர் இல்லை, பார்த்தும் பார்க்காமல் சென்றவர்கள் பல கோடி இல்லையா? அதுல கொஞ்சம் பேர் இதற்காக வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பா வந்து பகவானினுடைய அனுகிரகம் உங்க எல்லோருக்கும் நிச்சயமாக உண்டு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மகாபாரதத்துல மொத்தம் 18 பருவம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். நம்ம இப்ப எந்த பருவத்துல இருக்கோம்? முதல் பருவா ஆதி பருவத்துல இருக்கோம். ஆதி பருவத்துல மொத்தம் 233 அத்தியாயங்கள். அதை வந்து 19 உபபருவமாக வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்தமா 10,000க்கும் மேற்பட்ட ஸ்லோகங்கள் இருக்கு இந்த ஒரு பருவத்திலேயே. சரியா? ஸோ இதுல வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, ஃபர்ஸ்ட் அனுக்ரமணிகா பருவம் பார்த்தோம், அதுக்கப்புறமா பர்வ சங்கிரக பருவம் பார்த்தோம். அனுக்ரமணிகா அண்ட் பர்வ சங்கிரக பருவம். பர்வ சங்கிரக பருவம் பார்த்து முடிச்ச போது போன வாரம் அதோட கண்டென்ட், அதோட ஸ்ட்ரக்சரை நான் வந்து கொடுக்க விட்டுட்டேன். I just take 1 minute அதை சொல்லிடுறேன். இந்த பர்வ சங்கிரக பருவத்தில் வந்து மொத்தம் 396 396 ஸ்லோகங்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுல ரெண்டாவது அத்தியாயம் மட்டும் இருக்கு இந்த ரெண்டாவது உப பருவத்துல. இதுல வந்து ஃபர்ஸ்ட் 16 ஸ்லோகாஸ், 1 to 16 shloka சமந்த பஞ்சகத்தினுடைய டிஸ்கிரிப்ஷன், குருக்ஷேத்திரத்தினுடைய டிஸ்கிரிப்ஷனாக அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் 17லேருந்து 40, 17 to 40 shlokas வந்து அக்ஷௌஹிணியினுடைய விவரமும் மகாபாரதத்தினுடைய க்ளோரியும் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா 41வது ஸ்லோகத்திலிருந்து 380வது ஸ்லோகம் வரை, 41 to 380, இது வந்து ஒவ்வொரு பருவத்தினுடைய உபபர்வ அண்ட் then பருவத்தினுடைய கண்டென்ட் என்ன, பிரீஃப் கண்டென்ட், ஒரு இண்டெக்ஸ் மாதிரி இருக்கிற அத்தியாயம் இது.
அதுக்கப்புறம் கடைசி பகுதியான 381 to 396 இந்த பகுதி வந்து பலனை சொல்றது. மகாபாரதத்தினுடைய மகிமையையும் பலனையும் வந்து சொல்லி இந்த பருவம் வந்து கன்க்ளூட் ஆகிறது. அதுக்கப்புறம் நம்ம மூணாவது பருவத்துக்குள்ள போனோம். மூணாவது பருவத்தின் பேர் என்ன? பௌஷ்ய பருவம். பௌஷ்ய பருவத்துல என்னாச்சு? சரமாவினுடைய சாபமானது ஜனமேஜய ராஜாக்கு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அந்த பாரிக்ஷதனாகிய ஜனமேஜய ராஜா வந்து என்ன பண்ணார்? அந்த சாபத்தை வந்து தணிக்கிறதுக்காக யார் அப்பாயிண்ட் பண்ணார்? ஒரு புரோகிதரை, சோமஸ்ரவஸ் அப்படிங்கிற புரோகிதரை அப்பாயிண்ட் பண்ணார். அப்பாயிண்ட் பண்ணிட்டு அவ பிரதர்ஸ் கிட்ட அவரை நன்னா கவனிச்சுக்கும்படியாகவும் அவர் கேட்கும்படி அவர் எப்படி கேட்கிறாரோ அந்த மாதிரி நடந்துக்கும்படியாக உத்தரவிட்டுட்டு இவர் வந்து திக்விஜயத்துக்காக தக்ஷசீலம் சென்றார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே டைம்ல பேரலல்ல இன்னொரு ஸ்டோரி நடக்கிறது. யாரு? ஆயோதா தௌமியர். அவரும் 3 சீடர்களும். அந்த 3 சீடர்கள் யாரு? ஆருணிஹி, உபமன்யு, வேதா, வேத பராசர ஆர் வேதா. இதுல வந்து இந்த ஆருணி கதை தான் கால்வாயை அடைச்ச கதை, அதனால தான் உத்தாலகான்னு அவருக்கு பேருன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் உபமன்யு தான் அந்த மாடு மேய்க்க போய் அதுக்கப்புறம் எருக்க இலையை சாப்பிட்டு கண்ணு பெடுத்து அஸ்வினி குமாரர்களை வேண்டிண்டு அவருக்கு திரும்பி கண்ணெல்லாம் கிடச்சிது. அண்ட் கடைசி சிஷ்யன் வேத பராசரங்கிற வேதா அங்கேயே வீட்லேயே தங்கி எல்லா சேவையும் செஞ்சு வளர்ந்து அதுக்கப்புறம் சமாவர்த்தனம் பண்ணி முடிச்சு பிரம்மச்சரியத்தை கன்க்ளூட் பண்ணி கல்யாணமும் பண்ணிட்டு அப்புறம் அவர் வந்து ஒரு குருவாகிடுறார் இல்லையா? அவர் வந்து ஒரு குருகுலம் நடத்தி அவர்களுக்கு 3 சீடர்கள் இருக்கிறார்கள். அதுல வந்து யாரை பத்தி பேசுறோம்? உத்தங்கா அப்படிங்கிற சீடனை பத்தி. அதுல என்ன எடுத்து ஜனமேஜயனும் பௌஷ்ய மன்னனும், பக்கத்துல இருந்த ஒரு சிற்றரசன் பௌஷ்ய மன்னனும் சேர்ந்து இவரை வேத பராசரரை வந்து அவளோட உபாத்தியாயரா வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டு, அதாவது எங்கெங்கெல்லாம் யாகம் நடக்கிறதோ அந்த இடத்துல இவர் தான் யாகத்தை முன்னிருந்து பண்ணி வைக்கணும், அப்படி அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்றா. அதனால இவர் வந்து கொஞ்ச காலம் வெளியூர் போயிடுறார். அப்போ உத்தங்கா கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டு போயிடுறார். ரொம்ப ஜம்முன்னு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி வச்சிருந்ததுனால ரொம்ப சந்தோஷமாகி, இனி உனக்கு நீ கத்துக்க வேண்டியது அந்த படிப்போட சேர்த்து எப்படி எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுங்கிறதையும் கத்துன்ட்ட போயிட்டு வாங்குறார். அப்போ உடனே உத்தங்கா என்ன சொல்றார்? உங்களுக்கு நான் குருதட்சணா கொடுக்கணுமே, அதனால என்ன குருதட்சணா கொடுக்கணும்னு நீங்க சொன்னேன்னா அதை நான் கொடுப்பேன். அவர் உடனே சொல்றார், எனக்கு தெரியலையேப்பா, கொஞ்ச காலம் தங்கிட்டு போ அப்படிங்கிறார். திருப்பி ரெண்டாவது முறை கேட்கிறார். ரெண்டாவது முறையும் இவருக்கு என்ன கேட்கறதுன்னு தெரியல, இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போ அப்படிங்கிறார். மூணாவது முறை கேட்கும்போது ஆத்துக்காரிக்கிட்ட போய் கேளு அப்படின்னு அனுப்புறார். அவகிட்ட போய் உத்தங்கா கேட்கிறார், என்ன கொடுக்கட்டும் அப்படின்னு கேட்ட உடனே அவ என்ன சொல்றா, பௌஷ்ய மன்னனினுடைய ராணியுடைய குண்டலம் எனக்கு வேணும். அதுவும் எப்படி வேணும், இன்னொரு 4 நாள்ல ஒரு நல்ல நாளா இருக்குது, அன்னைக்கு வந்து எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டுருக்கேன், அவன் ஆத்துக்கு வரச்சே அதை நான் மாட்டின்னு நிற்பேன், நீ அதுக்குள்ள கொடுத்தையானா சீரும் சிறப்புமா இருப்ப, என்ன கொடுக்கலன்னா என்னன்னா சொல்ல வேண்டாம் உனக்கே தெரியுமே அப்படிங்கிற. அதனால வந்து ஆகட்டும்மா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உத்தங்கா வந்து என்ன பண்றார், கிளம்பி போறார். இப்போ பௌஷ்ய நாட்டுக்கு போகணும், பௌஷ்ய மன்னனை பார்க்க போகணும். கிளம்பி போகும்போது என்ன ஆகிறது, அந்த வீதியோரமா ஒரு அப்நார்மலா ஒரு எரும மாடு, அந்த எரும மாட்டுக்கு மேல ரொம்ப டிஃப்ரெண்டா ஒரு மனுஷன், அந்த மாதிரி கூட மனுஷன் இருப்பான் நான் பார்க்கறதுக்குன்னு தெரியல. ஒரு மாதிரி ரெண்டு பேருமே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கா பார்க்கறதுக்கு. எருமாட்டு மேல அந்த ஆள் உட்காந்துட்டு இருக்கா. இவர் போகும்போது அந்த ஆள் கூப்பிடுறார். இவர் திரும்பி பார்த்தானா, இந்த மாட்டோட சாணத்தை சாப்பிட்டுட்டு போ அப்படிங்கிறார். இவருக்கு புரியல, இல்லை அப்படின்ட்டு போறார். உன்னுடைய குரு சாப்பிட்ருக்காரு இதை அப்படின்னு குரு பேரை சொல்லியாச்சனும், குரு பேரை சொல்லியாச்சுன்னா உயிரை கேட்டாலும் கொடுப்பேன், மாட்டோட சாணத்தை சாப்பிட்றதுக்கு என்ன. அதனால உட்காந்துன்று உட்காந்த உடனே மாட்டோட சாணத்தை கொடுக்குறான், சாப்பிட்றார். அப்புறம் அந்த மாட்டோட கோமூத்திரம் இருக்கு இல்லையா, அதையும் குடிக்கிறார். குடிச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன்லாம் பண்ணிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி நேராக பௌஷ்ய மன்னனை பார்க்க போனோம். பௌஷ்ய மன்னனை பார்க்கும்போது பௌஷ்ய மன்னன் கிட்ட, நான் உங்ககிட்ட வா, பிராமணனை பார்த்தா வான்னு கூப்பிடுவா யாராக இருந்தாலும், ராஜா யாராக இருந்தாலும். உடனே கூப்பிட்ட உடனே இவர் சொல்கிறார், நான் ஒரு அப்ளிகேஷனோட வந்திருக்கேன். என்ன அப்ளிகேஷன் அப்படின்னாக்க, உங்கள் ராணியினுடைய குண்டலங்கள் எனக்கு வேண்டும், என்னுடைய குரு பத்தினி வந்து கேட்டிருக்கா குருதட்சிணையா, நான் குருதட்சிணை கொடுக்கறதுக்காக உங்ககிட்ட அதை பிச்சையா வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு ஒன்னே, ஓ பேஷா, நீங்கள் போய் அதை அவகிட்டே கேட்டு வாங்கிக்கோங்களேன், அந்த புறத்துல தான் இருக்கா அவ, நீங்கள் அங்கே போங்கோ அப்படின்னு ஒன்னே ராஜாவோட பர்மிஷனோட இவர் ராணியினுடைய அந்த புறத்தில் என்டர் பண்ணுறார். அந்த புறத்தில் என்டர் பண்ணால் நிறைய லேடிஸ் இருக்கா, எல்லாம் அவாவா ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்கா, எல்லா பணிப்பெண்களும் ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்கா. ராணியை மட்டும் காணவே காணும். ராஜா வந்து அங்கதான் இருக்கா போங்கோன்னார். அங்கே போய் எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு, ராணியை காணும். உடனே இவர் திரும்பி பௌஷ்ய மன்னன் கிட்ட வர்றார். வந்து உத்தங்கர் கேட்கிறார் பௌஷ்ய மன்னன் கிட்ட, எல்லாரும் இருக்கா, ராணியை மட்டும் காணுமே அந்த புறத்துல, அங்கதான் இருக்கான்னு சொன்னேளே, பார்க்க முடியலையே அவளை அப்படின்னு. அப்போ வந்து பௌஷ்ய மன்னன் கேட்கிறார், அப்பா அவ வந்து பத்னியவோ கற்புக்கரசி, நீ உன்கிட்ட ஏதாவது அசௌச்சம் இருந்ததுன்னா அவ உன் கண்ணுக்கு தெரிய மாட்டா. அதனால நீ யோசிச்சு பாரு, நீ ஏதாவது அன்கிளீனா ஏதாவது பண்ணையா, அசௌச்சமா ஏதாவது பண்ணையா, அதை சரி பண்ணிட்டு போ, உன் கண்ணுக்கு தெரியவோ அவ அப்படிங்கிற. உடனே இவர் இப்படி போவா, நீ இதுக்கு வரத்துக்கு இங்க வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ண, எங்க போன அப்படின்னு உடனே இவர் யோசிக்கிறார். ஓ, அந்த எரும மாடோட சாணியை சாப்பிட சொன்னா சாப்பிட்டோம், கோமூத்திரத்தை குடிச்சோம். நான் வந்து சாப்பிட்டுட்டு அவசரமா லேட்டாகிடக்கூடாதுன்னு கிடுகிடுன்னு வரணுங்கிறதுக்காக சாப்பிட்டதுக்கப்புறம் ஆச்சமனம் பண்ணணும். அந்த ஆச்சமனத்தை நான் நின்னுண்டே பண்ணிட்டேன் அப்படிங்கிற. உட்காந்துட்டு ஆச்சமனம் பண்ணணும். அதாவது எப்படி பண்ணணுமா, ஆச்சமனம் பண்றச்சே அந்த ஜலம் வந்து ஆச்சமனம் 3 தடவை குடிக்கிறோம் இல்லையா, அச்சுதாய நமஹ அனந்தாய நமஹ கோவிந்தாய நமஹ சொல்லி, அது வந்து பல்லெல்லாம் படாம நேர நெஞ்சு வரைக்கும் இறங்குறத உணரணுமா. அர்ஜென்ட்டா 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 அப்படி கபக் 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 பண்ணக்கூடாதான். நெஞ்சு வரைக்கும் இருக்கிறத உணர்ந்துட்டு அதுக்கப்புறமா கேசவா நாராயணாலாம் பண்ணுவாளே, அதெல்லாம் பண்ணிட்டு உக்காந்துட்டு பண்ணிட்டு தான் பண்ணுமா. அப்பதான் அது சௌச்சமா. இவர் வந்து அவசரத்துல நான் நின்னுண்டே பண்ணிட்டேன், வெரி குட், நீ கண்டுபிடிச்சுட்ட என்னன்னு, அதை சரி பண்ணிடு, இப்போ அவ உன் கண்ணுக்கு தெரியவா அப்படின்னோடனே அதை சரி பண்ணிட்டு திருப்பி அந்த மாதிரி உட்காந்து பண்ணிட்டு போறார். ராணி கண்ணுக்கு தெரிஞ்சா ராணி கிட்ட போய் விஷயத்த சொல்றார் இவர். சொல்லி எனக்கு வந்து இந்த மாதிரி சமாச்சாரம் குரு பத்னி வந்து கேட்டிருக்கா உங்க குண்டலத்தை, பேஷா நான் தரேன், தரதை பத்தி இல்லை, ஒரே ஒரு விஷயம் நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். என்னன்னா இந்த சர்ப்பங்களுக்கெல்லாம் ராஜா ஒருத்தன் இருக்கான் இல்லையா, தக்ஷகன்னு, அந்த தக்ஷகனுக்கு இந்த குண்டலத்து மேல ரொம்ப நாளா ஒரு கண்ணு. அதனால நீ எடுத்துட்டு போறச்சே பத்திரமா எடுத்துட்டு போ, அவனால உனக்கு ஏதாவது இடையூறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால ஜாகிரதையா இரு அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்தான். ஆகட்டும் அம்மான்னு வாங்கிட்டு வெளியில வர, நான் அப்போ வரட்டுமா அப்படிங்கிற ராஜா கிட்ட, இருங்கோ பிராமண அதித்தி வந்திருக்கேன், உங்களுக்கு நான் வந்து அதித்தி பூஜா பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பூஜை எல்லாம் பண்ணி சாப்பாடு போடுறேன். சாப்பாடு போடும்போது என்ன ஆயிடுறது, சாப்பாடை சர்வ் பண்ண உடனே உத்தங்காக்க கோவம் வந்துடுத்து. ஏன் கோவம் வந்துடுத்துன்னா, அந்த சாப்பாடு அசௌச்சமா இருக்கு, அது சுத்தமா இல்லை, அசுத்தமா இருக்கிற ஒரு சாப்பாடை நீ எனக்கு போட்டதுனால உனக்கு வந்து கண்கள் வந்து போயிடும் ராஜா அப்படின்னு ராஜாவை டமால்னு ஒரு சாபம். என்ன இது நிறைய பார்ப்போம் நம்ம. டபக்கு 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 இவாளுக்கெல்லாம் கோவம் வரும் பாருங்கோ, அதுவும் இருக்கிற தபஸ் வேற இருக்கா, ஒரு கோவம் வந்து டபால் புடி சாபம் புடி சாபம் எடுத்து விட்டுருந்துட்டே இருப்பா. இந்த தீபாவளி அந்த பட்டாசு கொளுத்து இப்படி மேலே போடுற மாதிரி இல்லை, எடுத்து எடுத்து விட்டுருந்துட்டே இருப்பா பாருங்க. அதனால வந்து நீ எனக்கு இம்பியூரா ஃபுட்டு கொடுத்துருக்க, அதனால உனக்கு கண்ணு தெரியாம போயிடும் அப்படின்னு சாபம். ராஜா என்ன சும்மா இருப்பாரா? எவ்வளவு ஸ்ரத்தையா பண்ண ஃபுட்டு அதை நீ இம்பியூர் ஃபுட்டுன்னு சொன்ன இல்லையா, அதனால உமக்கு சந்ததியே இல்லாம போயிடும், புடி சாபம். திருப்பி பதிலுக்கு சாபம்.
உடனே வந்து உத்தங்கா சொல்றார், வெயிட், பாட்டுக்கு சாபம் கொடுக்குற, நான் தான் அசுத்தமா இருக்குன்னு சொன்னேனோனா அது என்ன அசுத்தம்னு பாத்தியா, பாரு முடி இருக்கு சாப்பாடுல அப்படின்னு. உடனே பௌஷ்ய மன்னன் வந்து பார்த்துட்டு, ஓ ஆமாம் பார்க்காம சாபம் கொடுத்துட்டோம் நம்ம அப்படின்னு, முடி இருக்கு அது அசுத்தியா எடுத்து அப்படின்னு உடனே யாரோ லேடிஸ் வந்து தலை விரிச்சு போட்டு சமைச்சிருக்கா அப்படின்னு கன்க்ளூட், தப்பா எடுத்து, இல்லை நான் எதுவும் பொறுப்பு இல்லை சரியா, சாபம் கொடுக்குற அளவுக்கு ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு வந்தா I think உத்தங்கா யாராத்துலயுமே சாப்பிட முடியாது. ஒரு பிராமண அதிதிய பட்னியா அமிச்ச ஏதோ ஒரு விதத்துல சாபம் வரப்போறது. சாப்பாடு போட்டா ஒரு சாபம், போடாம போனதுக்கு ஒரு சாபம், நம்ம மொத்தத்துல என்ன. ஸோ எத்தனை அசௌச்சம் நம்ம இன்னைக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆக என்ன ஆயிடுத்து, இவர் வந்து நீ முதல்ல பார்த்துட்டு சாபம் கொடுக்கணும், பார்க்காமலாம் நீ பாட்டுக்கு சாபம் கொடுத்தா என்ன அர்த்தம் அப்படின்னு உடனே பௌஷ்ய மன்னன் வந்து சே என்னதான் இருந்தாலும் தப்பா பண்ணிட்டோம் இல்லையா, இவரோட தலைமையில அசுத்தமான ஒரு ஃபுட்டு வந்து பிராமணனுக்கு சர்வ் பண்ணப்பட்டிருக்கு, அதனால மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்டுட்டு சொல்றார், ஐயா நான் தவறு செஞ்சுட்டேன், அதுக்காக நீங்க இவ்வளோ பெருசா எனக்கு கண்ணு தெரியாம போயிடும்லாம் சொல்லாதீங்க, தயவு பண்ணி நீங்க வந்து உங்க சாபத்தை திருப்பி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே, நீ வந்து தப்பு பண்ண, ஆனா நீ வந்து அதுக்காக கொஞ்ச நாளான்னு நான் கொடுத்த சாபம் பலிக்கும், அதனால கொஞ்ச நாள் உனக்கு கண்ணு தெரியாம இருக்கும், அப்புறம் உனக்கு கண்ணு வந்துடும், கவலைப்படாத அப்படின்னு உத்தங்கா சொல்லிட்டு உடனே அவர் சொல்றார், நான் உன்னை ஃப்ரீ பண்ணிட்டேன்ல சாபத்துலேருந்து, நீ தப்பா ஒத்துண்டோன்னே, நான் தப்பே பண்ணாம நீ எனக்கு சாபம் கொடுத்தியே, இப்போ நீ கொடுத்த சாபத்தை டேக் it back அப்படிங்கிற. அப்போ வந்து எவ்வளவு நேர்மையானவன் பாருங்க இந்த பௌஷ்ய மன்னன். அவர் சொல்றார், நான் இன்னும் எனக்கு உங்க மேல இருக்கிற கோபம் போகலை, தப்பு என் மேல இருக்குன்னு தெரியும், ஆனா நீங்க சொன்ன விதம் இருந்தது இல்லையா, அதனால எனக்கு இன்னும் உங்க மேல இருக்கிற கோபம் போகாததுனால நான் சாபத்தை திருப்பி எடுத்துக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கேன். அதுக்கு அந்த பௌஷ்ய மன்னன் சொல்றார், ஐயா பிராமணர்களுக்கும் க்ஷத்திரியர்களுக்கும் ஒரு பெரிய கான்ட்ராஸ்ட் இருக்கு. பிராமணர்களுக்கு ஹிருதயம் வந்து வெண்ணெய் மாதிரி இருக்கும், வார்த்தை வந்து கத்தி மாதிரி இருக்கும். அதனால உங்களால திருப்பி you could come back, உங்க கோபத்தை வந்து உடனே உங்களுக்கு தணிஞ்சுடுத்து, இப்படி ஆக்ரோஷமா பேசினாலும் டக்குன்னு உடனே கூல் ஆயிட்டே. ஆனா க்ஷத்திரியர்களுக்கு அது அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும், ஹிருதயம் கத்தி மாதிரி இருக்கும். அதனால எனக்கு இன்னும் கோபம் தணியலை ஐயா, அதனால நீங்க இப்ப கிளம்பிடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன உத்தங்கா என்ன லாஜிக் சொல்றாரு அப்படின்னாக்க, ஏதாவது நான் தப்பு பண்ணியிருந்தானே உன் சாபம் எனக்கு பலிக்க முடியும், தப்பே பண்ணாம நீ வேலிடே கிடையாதே இல்லையா, அதனால நீ கொடுத்த சாபம் எனக்கு பலிக்காது, கவலைப்படாத, நீ சாபத்தை திருப்பி வாங்காட்டாலும் வாங்காட்டியும் எனக்கு ஒன்றும் பலிக்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி வந்துட்டார், குண்டலத்தை தூக்கிட்டு. சரியா? கிளம்பி வந்துட்டே இருக்கும்போது வழியில் என்ன ஆகுறது, ஒரு சன்னியாசி அவர் வந்து வஸ்திரம் இல்லாமல் இருப்பதை, அதுவும் எப்படி திடீர்னு அப்பியர் ஆவார், திடீர்னு டிசப்பியர் ஆயிடுவார். ஏ இங்கே தானே பார்த்தோம், காணோம், அப்புறம் இங்கே பார்த்தா அங்கே இருப்பார், காணோம். அந்த மாதிரி வந்து இவருக்கு ஒன்றும் புரியலையாம், யார் இவர் திடீர்னு வரார் போறார், யார் இவர், சரி ஏதோ இவரா சித்தரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றார், டைம் ஆயிடுத்து, நித்திய கர்மாவுக்கு டைம் ஆயிடுத்து, நதியோரம் இருக்கு, என்ன பண்ணுவார், உடனே வந்து நித்திய கர்மாவை பண்றதுக்காக குண்டலத்தை வந்து கீழே வச்சுட்டு நதிக்கரையில போய் நித்திய கர்மா அனுஷ்டானத்தை பண்றதுக்கு போறார்.